கொலைக்களமாக மாறிவரும் தமிழகம் நாற்பது மாதங்களை கடந்த திமுக அரசின் சாதனைகள் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக காட்டமாக பேசிய முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் இளநகர், அழிச்சூர், களியாம்பூண்டி, ஒழுகரை, சிலாம்பாக்கம், கருவேப்பம்பூண்டி உள்ளிட்ட உத்தரமேரூர் மத்திய ஒன்றியங்களில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் கலந்து கொண்டு அதிமுக புதிய உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டைகளை வழங்கினார். முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் பேசுகையில், திமுக ஆட்சியில் குடும்ப நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு நாற்பது மாதங்களை நிறைவு செய்த திமுக அரசின் சாதனைகளாக இரண்டு முறை மின்கட்டண உயர்வு, உணவுப் பொருட்கள் விலை உயர்வு, நூல் விலை கடுமையான உயர்வு, பீக் அவர் கட்டணம் என்று பல்வேறு சுமைகளை தொழில்துறையில் சுமத்தியதன் காரணமாக இன்று தமிழகத்தின் தொழில்துறை அதாள பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் முப்பது ஆண்டு கால அதிமுகவின் ஆட்சிக் காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட வறுமை ஒழிப்பு திட்டங்கள் ஏராளம். பெண் கல்வி வளர்ச்சி வறுமை ஒழிப்பின் முதல் படி ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானமாக போற்றப்படுகிறது. அதிமுகவின் அடிப்படையான கொள்கைகளான பெண்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, பெண்கள் படிப்பதற்கென்று தனிப்பட்ட சலுகைகள், படித்த பெண்களுக்கு ரொக்கமாகவும் தங்கமாகவும் உதவித்தொகை, பெண்களுக்கு உதவ வீட்டு உபயோக மின்சார சாதனங்க சாதனங்கள், பெண்களுக்கு பெரிதும் பயன்பட்ட அம்மா உணவகங்கள் போன்ற புரட்சிகரமான திட்டங்கள் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு ஆட்சி அமைக்க இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைய வாக்காளர்களாகிய நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மத்திய ஒன்றிய செயலாளர் தங்க பஞ்சாட்சரம், வழக்கறிஞர் அன்பழகன் உள்ளிட்ட ஏராளமான மத்திய ஒன்றிய கழகத்தின் நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளானோர் பங்கேற்றனர்.
நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. நம்முடைய இரண்டு ஊராட்சிகளிலும் கடந்த காலங்களில் அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் கழகத்தின் மூத்தங்களை எடப்பாடியார் செயல்படுத்திய திட்டங்களை எல்லாம் பெயரை மாற்றி மாற்றி வைத்துக் கொண்டு.